அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவது எப்படி, தமிழ் புத்தாண்டின் முக்கியத்துவம் என்ன என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழ் புத்தாண்டு தமிழர்களின் முக்கியமான பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றாகும். இது பொதுவாக ஏப்ரல் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது சூரிய பொங்கல் காலத்துக்கு பின் வரும் சூரியன் மேசராசிக்குள் நுழையும் நாளாகும். இதை சித்திரை திருநாள் என்றும் அழைக்கிறார்கள். தமிழ் நாட்களில் இது சித்திரை மாதத்தின் முதல் நாளாகும். அதனால் இந்நாள் தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகின்றது. தமிழ் புத்தாண்டின் முக்கியத்துவம். தமிழ் புத்தாண்டு பண்டிகை ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கும். இது பசுமை, அமைதி மற்றும் நலத்தை வரவேற்கும் நாள். பண்டைய தமிழ் இலக்கியங்களிலும் சாஸ்திரங்களிலும் புத்தாண்டு ஒரு முக்கியமான நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர்கள் பண்டிகையை குடும்ப ஒற்றுமை, பழக்கம், ஆன்மீகம் மற்றும் நம்பிக்கைகளுடன் இணைத்து காண்கிறார்கள். தமிழ் புத்தாண்டு வருகின்ற திங்கட்கிழமை ஏப்ரல் பதினான்காம் தேதி வரப்போகின்றது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டில் முதலாவதாக வரும் சித்திரை மாதம் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். சித்திரை முதல் நாளை நாம் எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும், அன்றைக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளலாமே. புத்தாண்டு அன்று வீட்டை சுத்தம் செய்து வாயில்களில் அழகாக கோலமிட வேண்டும். மேலும் செம்மண் பூசியும் அழகு செய்யலாம். கதவுகளில் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்க வேண்டும். புத்தாண்டு அன்று காலையில் மருந்து நீரில் நீராட வேண்டும். மருந்து நீரானது தாளம்பூ, தாமரைப்பூ, மாதுளம்பூ, துளசி, விஷ்ணுகிராந்தி, சீதேவியார் செங்கழு நீர், வில்வம், அருகு, பீர்க்கு, பால், கோசலம், கோமயம், கோரோசனை, மஞ்சள், திப்பிலி, சுக்கு போன்றவற்றை சேர்த்து காய்ச்சப்படும் மருந்து நீரை தலையில் தேய்த்து நீராடினால் நல்ல பலன்களை பெறலாம் என்பது நம்பிக்கை. நீராடிய பின்பு புதிய ஆடைகளை அணிய வேண்டும். காலையில் பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் செய்து பொட்டு வைக்க வேண்டும். மேலும் பூக்களால் அலங்கரித்து திருவிளக்கேற்றி வணங்க வேண்டும். காலையில் இல்லத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் செய்யப்பட்ட சர்க்கரை பொங்கலை அனைவருக்கும் பரிமாற வேண்டும். பாசிப்பருப்பு பாயசம், வெல்ல அவல் போன்ற இனிப்பு வகைகளும் செய்யலாம். மதிய உணவில் அறுசுவையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு ஆகிய அறுசுவைகளை குறிக்கும் சர்க்கரை பொங்கல், மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம், நீர்மோர், வாழைப்பூ வடை, காரக்குழம்பு ஆகியவற்றை செய்து உண்ண வேண்டும். இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, கவலை, வியப்பு என்று பலதரப்பட்ட அனுபவங்கள் கொண்டதுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துவது போல் அன்று நாம் உண்ணும் உணவு பல சுவைகளில் இருக்கும். கண்டிப்பாக அன்று அசைவ உணவுகளை தவிர்த்துவிட வேண்டும். தமிழ் புத்தாண்டு அன்று கை விசேடம், கை நீட்டம் என்று ஒரு வழக்கம் பின்பற்றப்படுகின்றது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பணம் தருவதே இப்படி சொல்லப்படுகின்றது.
அதாவது தாத்தா, அப்பா என்று வீட்டு பெரியவர்களின் காலில் அனைவரும் விழுந்து ஆசி பெற்று அவர்கள் தரும் பணத்தை பெற்றுக்கொள்வார்கள். இதனால் ஆண்டு முழுவதும் பணவரவுடன் பல நன்மைகளும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. மேலும் நாம் உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் பரிமாறி மகிழலாம். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு தினமானது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த தமிழ் வருடத்தின் பெயர் விசுவாவசு ஆகும். பங்குனி முப்பதாம் தேதி பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் இரவு இரண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு மங்களகரமான விசுவாவசு வருடம் பிறக்கின்றது. நேயர்களே, நாம் இன்று இக்காணொளி வாயிலாக தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவது பற்றியும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.